நான் கேட்பது உணவை அல்ல, எளிதில் தீரக்கூடிய பசியை. இந்த கவிதையை எழுதியவர் சீனுராமசாமி. அன்பான நண்பர்களே, பிள்ளைகள் தந்தையை மறுக்க வேண்டும் என விரும்புகிறவன் நான். அதேவேளை தந்தைகள் பிள்ளைகளால் மறுக்கப்பட முடியாதவர்களாக தங்களுடைய ஆளுமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என விரும்புகிறவனும் நான். அந்த அடிப்படையிலே தமிழகத்தின் மகத்தான எழுத்தாளர்களுள் ஒருவரான ஜெயந்தன் அவர்களை ஆண்டுதோறும் கொண்டாடி வருகின்ற ஒரு நல்ல மகனாக திகழ்கிற சீராளன் அவர்களுக்கு அன்பையும் என்னுடைய மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அவருடைய துணைவியார், அவருடைய பிள்ளை, அவருடைய நண்பர் AmirthamSurya இந்த நிகழ்ச்சியை மிக திறமையாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்தையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக இந்திய அளவிலே அறமன்றங்களிலே இன்று தீர்ப்புகள் வழங்கப்படுகின்றது, நீதி வழங்கப்படுகிறதா என்றால் சந்தேகமாக இருக்கிறது. மனு நீதியும் விதுர நீதியும் இபிகோ இடத்தை அபகரிப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் மக்களுக்கான நீதியை சொன்ன ஒரு மகத்தான நீதி அரசர் தலைமையிலே இந்த கூட்டம் நடைபெறுவது மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. இங்கே எனக்கு முன்னால் பேசிய திரு உதயசங்கர் அவர்கள், நான் கல்லூரி படிப்பை முடித்து எனது நகரத்திலே நான் இருந்த காலத்திலே அவர் அங்கு ஸ்டேஷன் மாஸ்டராக பணிபுரிந்தார். என்னுடைய இலக்கிய பார்வையை வடிவமைத்தவர்களுள் முக்கியமானவர் அவர். அந்த வகையிலே என்னுடைய இலக்கிய ஆசானாக நான் அவரை கருதுகிறேன். அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான நண்பர்களே, இறந்தவர்களோடு காஃபி அருந்துவதிலே நான் மகிழ்ச்சி அடைபவன், திருப்தி அடைபவன். அந்த வகையிலே ஜீன் பால் சார்த்தர் அப்படின்ட்டு ஒரு பிரெஞ்சு தத்துவ ஞானி, அவரோடும் ஜேம்ஸ் ஜாய்ஸோடும் ஒரு நாள் தேநீர் அருந்தும் பொழுது, இந்த உலகத்திலே செவ்வாய் கிரகத்துக்கு போவதற்கு ராக்கெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டன. கண்டம் விட்டு கண்டம் தாட்டி குழந்தைகளை பலிவாங்கும் ஏவுகணைகள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டன. காண்டம்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டன. ஆனாலும் மலத்தை அள்ளுவதற்கு ஒரு கருவி கண்டுபிடிக்க முடியாமல் மனிதர்களை அள்ள சொல்கின்ற ஒரு அவல நிலை இருக்கிறதே என்று நான் அவர்களிடம் வருத்தப்பட்டேன். அப்போது அந்த ஜீன் பால் சார்த்தர், இந்த உலகத்தில் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது, எப்படி வாழ்வது என்பதை தவிர அப்படின்னு சொன்னார். அப்ப ஜேம்ஸ் ஜாய்ஸ் சொல்றார், நான் திரும்ப அவங்க கிட்ட கேட்கிறேன், ஏன் கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு, வாஸ்கோடகாமா இந்தியாவை கண்டுபிடிச்சாரு, எப்படி வாழறதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு யாரும் இல்லையா அப்படிங்கும் பொழுது ஜேம்ஸ் ஜாய்ஸ் சொல்றாரு, உங்ககிட்ட கடவுள் பல குரல்கள்ல பேசினாரு, ஆனா உங்களால தான் அதை கேட்க முடியவில்லை அப்படின்னு. அப்படி கடவுளின் குரல்களில் பேசக்கூடிய மனிதர்களாக இருந்தவர்கள் தான் வள்ளுவரும் வள்ளலாரும் கம்பரும் இளங்கோவடிகள். நாம தான் அவற்றை கேட்க தவறி விடுகின்றோம். இந்த உலகத்திலே பணத்தை கொடுத்து எதை வேண்டுமானாலும் வாங்கிவிடலாம், ஆனால் பணத்தை கொடுத்து வாங்க முடியாத சில விஷயங்கள் இருக்கின்றன. இந்த உலகத்திலே நம்பிக்கையை பணத்தை கொடுத்து வாங்க முடியாது. இந்த உலகத்திலே கருணையை, இரக்கத்தை, அன்பை பணத்தை கொடுத்து வாங்க முடியாது. ஆனால் இவற்றையெல்லாம் கற்றுத்தருபவர்களாக கலைஞர்கள் இருக்கின்றார்கள், குறிப்பாக கவிஞர்கள் இருக்கின்றார்கள். ஒத்து வாழ்வான் உயிர் வாழ்வான் அப்படின்ட்டு சொல்றாங்க. இது ஒரு நில உடைமை கால இலக்கியத்தினுடைய ஒரு நீதி. ஒத்து வாழ்பவர்கள் தான் உயிர் வாழ்வர்கள்ட்டு. ஆனா காஃப்கா அப்படின்ட்டு ஒரு எழுத்தாளர், ஹங்கேரிய ரைட்டர், அவர் என்ன சொல்றாருன்னா, ஒத்து போவது அவசியம் இல்லை, தேவையில்லைங்கிறார். நாம் ஏற்றுக்கொள்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக, இந்த சமூகத்தால் ஏற்றுக்கொள்ள தக்கவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த சமூகத்திற்கு தேவையற்றவற்றை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சமூகம் எதை ஏற்றுக்கொள்கிறது, இந்த சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுபவற்றை செய்வதற்காக நாம் மெனக்கெடுறோம். ஆனால் ஏற்றுக்கொள்ளப்படுவது அவசியம் இல்லை, சரியானதை செய்வதுதான் இங்கே அவசியமானது. நம்ம ஒரு தந்தை தன்னுடைய மகளினுடைய காதலை மறுப்பதற்கு காரணம் அந்த மகள் சாதியை மறுத்து காதலிக்கிறாள், இதை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளாது என்பதால் தான் அந்த தந்தை சிரமப்படுகிறார். அந்த தந்தையை பொறுத்த அளவு தன்னுடைய மகளின் விருப்பத்தை நிறைவேற்ற விரும்புகிறார். ஆனால் இந்த சமூகம் இதை ஏற்றுக்கொள்ளாது அப்படிங்கிறது தான். அப்ப இந்த சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படாதவராக மாறுவதற்கு உங்களை தயாரிப்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கவிஞர்கள் உங்களை தயாரிக்கிறாங்க. இந்த சமூகத்தோடு இணக்கமாக இருப்பது அவசியம் இல்லை, இந்த சமூகத்தோடு இணங்கி போவது அவசியம் இல்லை, இந்த சமூகத்தோடு முரண்படு, இந்த சமூகத்தினுடைய மைய விழுமியங்களோடு நீங்கள் முரண்படுங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு இன்னைக்கு நமக்கு கவிஞர்கள் தேவைப்படுறாங்க. அப்படி ஒரு கவிஞர் தான் சீனு ராமசாமி அவர்களை நான் அடையாளம் கண்டேன். இந்த சீனு ராமசாமி, அதாவது இப்போ நம்ம அமிர்தம்சூர்யா சொல்லும்போது சொன்னார், அவரை நான் ஒரு திரை இயக்குனர் என்பதை தவிர்க்கிறேன் அப்படிங்கிறார். ஏன்னா இன்னைக்கு இது ஒரு பெரிய, இது ஏதோ ஒரு சினிமா டைரக்டர் கவிதை எழுதக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இப்ப நினைக்கிறாங்க. நீங்க சங்க இலக்கியத்துல நம்ம எடுத்தோம்னா பல்வேறு தொழில்களை செய்தவர்கள், பொற்கொல்லரா இருந்தவங்க கவிதை எழுதினாங்க. நிறைய கணியன்கிறது ஒரு தொழில், கணியன் பூங்குன்றன் அவரு ஒரு தொழில் பண்றார், அவர் ஒரு கவிதை எழுதுறார். அரசர்கள் கவிதை எழுதினாங்க. இப்படி பல்வேறு துறைகள்ல இருந்தவங்க தொடர்ந்து தமிழர்கள் கவிதை எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழ் ஒரு மிக செழுமையான மொழி, இது கவிதைக்கான ஒரு மொழி. பிரெஞ்சை வந்து தத்துவத்துக்கான மொழின்னு சொல்றாங்க. அப்படி கவிதை வந்து கிரேக்கத்தை இசைக்கான மொழின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தோம்னா தமிழ் வந்து ஒரு கவிதைக்கான மொழி. இந்த தமிழ் மொழியில நீங்க பிறந்துட்டீங்கனாலே, இந்த தமிழ் இனத்துல பிறந்துட்டாலே எளிமையாக ஒரு மனிதன் கவிதை எழுத தூண்டுற மொழி இது. அப்ப ஒரு இயக்குனராக இருப்பவர் கவிதை ஏன் எழுத வராரு? இங்க நாங்கெல்லாம் கவிதை எழுதிட்டு இருக்கிறோம், உங்களுக்கு சினிமாவில் ஏற்கனவே ஒரு புகழ் இருக்குது, நீங்களே எதுக்கு வந்து எங்களை கூட இந்த புகழில் வந்து நீங்க அப்படி நம்ம கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எழுத்து கொல்லும் அப்படின்னு சொல்றாரு புதுமை பித்தன். இந்த எழுத்துல வந்து நீங்க ஒண்ணுமே வாரிக்க போறது கிடையாது.
கவிஞர்களுடைய வேலை என்னவா இருக்குன்னா, மிஷல் ஃபோக்கோ என்ன சொல்றேன்னா, நவீன மனிதர்களுடைய இலக்கு அப்படிங்கிறது நம்மை நாம் கண்டுபிடிப்பது அல்ல, நம்மை நாம் நிராகரிப்பது. நாம் என்னவாக இருக்கிறோமோ, நான் ஒரு சாதிக்காரனாக இருக்கிறேன், நான் ஒரு மதத்துக்காரனாக இருக்கிறேன், நான் ஒரு தேசத்துக்காரனாக இருக்கிறேன், நான் ஒரு இனத்தைச் சேர்ந்தவனாக இருக்கின்றேன், இவற்றை நிராகரிப்பதற்கு சீனு ராமசாமி போன்றவர்கள் கவிதை எழுதுறாங்க. ஒரு பிரமாதமான ஒரு கவிதை எழுதியிருக்கிறார் அவர். நான் முதல்ல உங்கள்கிட்ட சொன்னேன். என்ன சொன்னார்னா, எனக்கு தேவை உணவு அல்ல, எளிதில் தீரக்கூடிய பசின்னு சொல்றார். இது ஒரு வள்ளலாருடைய குரல். இது பசித்திரு, விழித்திரு, தனித்திரு அப்படின்னு சொன்ன வள்ளலாளனுடைய ஒரு நவீன குரல் தான் அது. இந்த வாழ்க்கையில நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பரிசு என்ன, நாம் எந்த பரிசை பெறுவதற்காக நாம் இந்த பூமியில் பிறந்தோம் அப்படின்னு அந்த பரிசை கண்டுபிடிக்கணும்னு சொல்றாரு பிகாசோ. ஒவ்வொருத்தவங்களையும் நீங்கள் அடைய போகும் பரிசு எது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க அப்படின்ட்டு அந்த ஸ்பானிஷ் ஓவியரான பிகாசோ சொல்றார். சரி, பரிசை நீங்க அடைந்துட்டீங்க, அந்த பரிசை என்ன செய்ய போறீங்க? அந்த பரிசை மற்றவர்களுக்கு வழங்குங்கள் அப்படின்னு சொல்றார். சீனு ராமசாமி என்கின்ற திரை இயக்குனர் திரைக்கலையை கற்றார். அதை இந்த தமிழ் சமூகத்திற்கும் உலக சமூகத்திற்கும் அந்த திரைக்கலையை அவர் பரிசளித்தார். அந்த பரிசை, தான் பெற்ற பரிசை அவர் வழங்கினார். அதுபோலவே கவிதை கலையை கற்றார். அந்த கவிதை கலையை மற்றவர்களுக்கு வழங்குகிறார். இந்த உலகத்தில் ஒரு வால்டர் தோரோ அப்படிங்கிற ஒரு மெய்யியலாளர், அமெரிக்காவை சேர்ந்தவர். அவரு தான் பிறந்த அந்த கிராமத்தினுடைய கல்லறையில் இருந்து கொண்டு சொல்றார், என்னுடைய கிராமத்துல இவ்வளவு பேர் கவிதை எழுதாமல் இறந்து போயிட்டாங்களே அப்படின்னு அவர் வருத்தப்பட்டார். ஆனால் இன்று எனக்கு கவிதையை கேட்பதற்கான அவகாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு வரியா ரெண்டு ரெண்டு வரியா நம்ம ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு சினிமாவை முழுமையாக பார்க்கின்ற மனநிலையை இன்றைய சமூகம் இழந்திருக்கிறது. 3 நிமிடம் ஓடக்கூடிய ஒரு திரைப்பட பாடலை அமைதியாக கேட்டு ரசிக்கின்ற ஒரு மனநிலையை நாம் இழந்திருக்கின்றோம். இந்த சமூகம், ஒட்டுமொத்த சமூகமும் ஒரு அமைதியை இழந்து ஒரு மாரத்தான் அதாவது இவர் சொல்வார், ரான் போத்ரியா சொல்வார், இது எவ்வளவு ஒரு 3 போலிகள் அவர் சொல்வார். இந்த வாழ்க்கை எப்படி போலிகளா இருக்குன்னு சொல்லும்போது 3 விதமான போலிகளை அவர் சொல்றார். அதை நேரம் இல்லைங்கிறதால நான் ரொம்ப மிக சுருக்கமா அவர் என்ன சொல்றாருன்னா, நாம் ஒரு இலக்கு இல்லாத ஒரு சமூகமாக இருக்கிறோம்.
அதாவது ஒரு மாரத்தான் ஓட்டம் போல இதில் வந்து வெற்றி பெறணும், முதல் இடம் பெறணும், வெற்றி பெறணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நான் எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அந்த திருப்தி எனக்கு போதும். எல்லாருமே பிஸியாக இருக்கிறாங்க. இது ரொம்ப கிராமத்தில் எங்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, கிராமத்தில் எங்கள் ஊரில் நாய்க்கு வேலை இல்லை, நிற்க நேரம் இல்லாம அப்படிதான் இருக்கிறோம். அப்படி இருக்கிறவங்கள பிடிச்சி வச்சு உட்கார்ந்து கவிஞர்கள் தங்களுடைய இந்த சமூகம் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற தங்களுடைய விருப்பத்தை பகிர்ந்து கொள்பவர்களாக இருக்கிறாங்க. அந்த வகையில் நான் வந்து சீனு ராமசாமியினுடைய எல்லா கவிதை தொகுப்புகளையும் படிச்சிருக்கேன். அவருடைய கவிதை நூல் ஒன்றுக்கு நான் அணிந்துரை எழுதியிருக்கிறேன். அதனால தான் நான் சீராளன் அவர்கள் வந்து இன்னைக்கு காலையில் தான் என்னை கேட்டாங்க, சுகிர்தராணி வர முடியல, நீங்கள் கொஞ்சம் வந்து பேச முடியுமான்ட்டு. அவரை பற்றி நிறைய பேசலாம். ஆனால் இங்கே காலையிலேருந்து ரொம்ப தொடர்ச்சியாக இன்னும் ஒரு ஸ்பூன், அது அமுதமே இருந்தாலும் சரிதான், இன்னும் ஒரு ஸ்பூன் கொடுத்தாலும் வாந்தி வந்துடுற ஒரு மனநிலையில் நீங்கள் இருக்கிறீங்க. அவருடைய ஒரே கவிதையை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் ஒருவனை தள்ளிவிடும் போதும் அவனை மேலே கொண்டு வரும் கண்ணுக்கு தெரியாத கை ஒன்று இருக்கிறது. திரும்ப எழச் செய்யும் விசை எதுவெனில் தள்ளிவிடுபவனின் கை. இந்த கவிதை மிக முக்கியமான, சமகாலத்தில் வந்து உலக கவிதைகளுக்கு இணையாக வைத்து பார்க்கக்கூடிய ஒரு கவிதை. நம்ம ஒருத்தவங்களை தள்ளி விடுறாங்க அப்படிங்கிறவங்கள வந்து நம்ம எல்லாரும் என்ன செய்வோம்னா அவங்கள சபிப்போம், தள்ளி விட்டாங்கன்ட்டு. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த தள்ளி விடுகின்ற கைதான் நான் திரும்பி எழுவதற்கான ஒரு விசையை தருவதாக அது இருக்கிறது. இன்னைக்கு நிறைய நிராகரிப்பினுடைய இருளில் இருக்கக்கூடிய நிறைய இலக்கியவாதிகள் இருக்கிறாங்க. நாம் விருதுகளை பற்றி சொல்லும்பொழுது நம்ம அதை சொல்ல வேண்டியா இருக்குது. யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு தான் விருதை தர முடியும். ஆனால் தமிழ் போன்ற ஒரு செம்மொழியில எழுதக்கூடிய ஒவ்வொரு இந்த கவிதையினுடைய தலைப்பே பார்த்தோம்னா மதுரை வீதியின் கல் சந்துகள், சாரி மாசி வீதியின் கல் சந்துகள். ஒரு தேரோடும் வீதியிலிருந்து தான் நம்ம இந்த வாழ்க்கையை கத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உதயசங்கர் அவர்கள் வந்து என்ன அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என்கிட்ட வந்து சந்தோஷ்குமார் கோஷ் அப்படின்னு ஒரு வங்க நாவலாசிரியர் எழுதின கினுக்கோனார் சந்து நீங்க படிச்சீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். அதுக்கு பிறகு அந்த நாவல் நான் எடுத்து பார்த்தேன். ஒரு சந்துல அந்த நடக்கக்கூடிய நாவல் அது. ஒரு சின்ன சந்து, ஒரு சந்துல அவ்வளவு பெரிய வாழ்க்கை இருக்குது, ஒரு சின்ன குடிசைக்குள்ள அவ்வளவு பெரிய வாழ்க்கை இருக்குது. அப்ப இந்த தேரோடும் வீதியிலிருந்து தான் நம்ம வந்து அனுபவங்களை பெறணுங்கிறது இல்லை. அந்த மாசி வீதியினுடைய கல் சந்துகள்லேருந்து அவர் சொல்லக்கூடிய அனுபவங்கள் மிக மகத்தானவையாக இந்த உலகத்தோடு நாம் பொருந்த இந்த உலகத்தினுடைய மைய நீரோட்ட மதிப்பீடுகளை, அது சாதி ரீதியிலான மதிப்பீடாக இருக்கலாம், ஒரு பழமைவாத மத மதிப்பீடாக இருக்கலாம், இத்தகைய பழைய மதிப்பீடுகளை உதறி நவீன வாழ்க்கையில் பொருந்தக்கூடிய ஒரு சிறிய தீபத்தை அவர் நம்முடைய நெஞ்சிலே ஏற்றுகின்றார். அதற்காக சுகிர்தராணி நிச்சயமாக அந்த கவிதை தொகுப்பை தெரிவு செய்திருப்பார். அவர் தொடர்ந்து கவிதைகள் எழுதி கொண்டிருக்கின்றார். அந்த கவிதைகள் ஆங்கிலத்தில், மலையாளத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு இந்தியாவெங்கும் உலகமெங்கும் வாசிக்கப்படுகின்றது. சீனுராமசாமி அவர்களுக்கு என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.